பெரும்பாலான உலக நாடுகள் எல்லாமே அமெரிக்காவினுடைய போர் விமானங்களை வாங்குறதுல மிக அதிகமாக ஆவல் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிரான்ஸ் மட்டும் அமெரிக்கா வந்து கொடுக்க தயாராக இருந்தும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த அமெரிக்க விமானங்களை வாங்கினால் அவர்களை சார்ந்து நாம் இருக்க வேண்டும், அதனால நாமே சொந்தமாக தயாரிக்க வேண்டும் என்று ரஃபேல், மிராஜ் இது போன்ற விமானங்களை தயாரித்தார்கள். இப்போ வந்து FCS அப்படிங்கிற ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஐந்தாம் தலைமுறை விமானங்களை, போர் விமானங்களை அவர்கள் தயாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது வந்து ஒரு கூட்டு முயற்சி. பிரான்ஸ், ஜெர்மனி, ஸ்பெயின் இந்த மூன்று நாடுகளும் கூட்டாக சேர்ந்து FCS என்ற ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை தயாரிக்கப் போகின்றார்கள். இது வந்து F-35 விட மிகவும் அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் கொண்டதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் யூரோப்பிய நாடுகளுடைய பாதுகாப்பிற்கு இப்பொழுது அச்சம் இருப்பதாகவும், அதனால் தான் இது போன்ற நவீன போர் விமானங்களை தயாரிப்பதற்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவை நம்பி நாங்கள் இல்லை என்பதையும் மறைமுகமாக பிரான்ஸ் சொல்லியிருக்கிறது. நம்ம நாட்டில் வந்து தேஜஸ் அப்படிங்கிற போர் விமானத்தை தயாரித்து கொண்டிருந்தாலும் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் அதான் தயாரிக்கிறாங்க. இருந்தாலும் மற்ற நாடுகள் வாங்கும் அளவிற்கு அதிக தொழில்நுட்பத்துடன் போர் விமானங்கள் தயாரிக்கப்பட வேண்டும்.